Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இப்போ நிறைய பேர் கேட்டுக்கிட்டதுக்கு என்னங்க, இந்த உபரத்தினங்களை பற்றி ஒரு வகுப்பு மிக குறைந்த கட்டணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 101 ரூபா அல்லது ஒரு 201 ரூபா அல்லது ஒரு 333 ரூபா, இது மாதிரி வந்து ஒரு மிக குறைந்த கட்டணத்தில், அது 500 ரூபாய்க்கு உள்ள மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு வகுப்பு ஒன்று ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த உபரத்தினங்களை பற்றி நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் நிறைய இடங்களை சர்ச் பண்ணுறோம், ஆனால் நீங்கள் சொல்கிற விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரியல, ஆனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயமும் வித்தியாசமாக தான் சொல்கிறீங்க. ஸோ இதை பற்றி முழு தெளிவு எங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா நாங்கள் இதை வந்து பயன்படுத்துறதுக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சொல்லி சொன்னதுனால இந்த உபரத்தினங்களை பற்றி ஒரு வகுப்பு மிக குறைந்த கட்டணத்தில் போடலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுடைய ஃபோன் நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணி நமக்கு கீழே வரக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கணும். முன்பதிவு பண்ண, ஏன்னா இது வந்து ரொம்ப குறைந்த கட்டணன்றதுனால 111 ரூபாய்க்கு அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன் நான் வந்து இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பேரை பதிவு பண்ணிக்கிட்டு அதே சமயத்தில் அவங்க அந்த அந்த தொகையை செலுத்திட்டு புக் பண்ணிக்கணும். பண்ணிட்டாங்க அப்படின்னா எந்த டேட்டில் நேரடி வகுப்பு தான், நேரடியாக எல்லா உபரத்தனையும் அவங்க கண்ணில் பார்த்து அது எப்படி எப்படிலாம் பயன்படுத்துறது, எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம அதில் சொல்லி கொடுத்துருவோம். ஸோ எப்படி பயன்படுத்தணும், அது என்ன தேவைக்காக பயன்படுது. இப்போ கல்வியில் தெரியலன்னா கல்விக்கு என்ன என்ன பிரேஸ்லெட் போட்டால் சரியாக இருக்கும், எல்லாமே யூஸ் பண்ணலாம். பிரேஸ்லெட்டாக போட்டுக்க முடியுமா, இல்லை படிக்கிற டேபிள் மேலே வச்சுக்கலாமா, இல்லை அது வந்து அவங்க குளிக்கிற தண்ணியில் போட்டு அந்த தண்ணியில் குளிச்சிக்கலாமா அப்படின்னு நிறைய சூட்சமங்கள் இருக்குது. அல்லது வந்து தலையணை கடியில் வச்சுக்கலாமா, இல்லை பேக்கில் போட்டுவிட்டா போதுமா, இல்லை பிரேஸ்லெட் மாதிரி போட்டுக்கணுமா, மோதிரமாக அணிஞ்சிக்கணுமா, கழுத்தில் அணிஞ்சிக்கணுமா, இல்லை காதில் வந்து தோடு மாதிரி போட்டுக்கலாம், அது மாதிரி போட்டுக்கலாமா, இது மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் உண்டு. அது எப்படி பயன்படுத்தணும், அதை விக்கிரகங்களாக செஞ்சு பயன்படுத்த முடியுமா, இல்லை பென்சிலாக பயன்படுத்திக்கலாமான்னு நிறைய சூட்சமங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றிய ஒரு அற்புதமான ஒரு வகுப்பு ரொம்ப குறைந்த கட்டணத்தில் செய்கிறோம். அந்த நம்பர் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணிட்டு சொல்லிட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 100 பேருக்கு மட்டும்தான் அனுமதி. முன்னாடியே புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த லொக்கேஷன் எங்கே எதுங்கிறத அவங்கள ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிட்டு வருவோம். அந்த குரூப்பில் எங்கே கிளாஸ் நடக்குது, எப்போ வரணும், எத்தனை மணிக்குங்கிற எல்லா விவரங்களும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம கொடுத்துருவோம். அனைவரும் வந்து பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். இது வந்து முழுக்க முழுக்க இதை பற்றி விழிப்புணர்வை அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். இலவசமாக தரலான்னு தான் பிளான் பண்ணோம். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, உபரத்தனங்களை பொறுத்தவரையிலும் கற்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதை பற்றிய ஒரு அறிவு நமக்கு வந்து இலவசமாக கிடைச்சிச்சு அப்படின்னா அதை பெருசாக நம்ம வந்து இது பண்ணிக்க மாட்டோம். ஸோ அதற்காக ஒரு ரொம்ப குறைஞ்ச கட்டணத்தில் நம்ம பண்ணுறோம். ஸோ முன்பதிவு செஞ்சுக்கோங்க, அவசியம் வகுப்பில் கலந்துக்கோங்க. நன்றி.